அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் க. Vimala. நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நேற்றைய காணொலியின் தொடர்ச்சியாக இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது நம்மாழ்வார் குறித்த செய்திகளை காணலாம். ஆழ்வார்கள் ஒவ்வொருவரும் இறைவனின் ஒவ்வொரு அம்சமாக பிறந்தவர்கள் என்பதை குறித்து நாம் முன்னரே கண்டோம். அவ்வகையில் நம்மாழ்வார் பிறந்த ஊர் ஆழ்வார் திருநகரி என போற்றப்படும் திருக்குருகூர் ஆகும். இவரது காலம் 9ஆம் நூற்றாண்டு. இவர் இறைவனின் அம்சமாக பிறந்தவர். இவருடைய பெற்றோர்கள் என்று பார்க்கும்போது காரியார், உடையநங்கை. இவர் பிறந்தது முதல் 16 வயது வரை ஊமையாக இருந்தார். இவருக்கு பல்வேறு விதமான பெயர்கள் உண்டு. அதில் சடகோபர், நம்மாழ்வார், பராங்குசர், மாறன் என்பன இவருடைய வேறு பெயர்கள் ஆகும். இதில் சடகோபர் என்பது சடம் என்கின்ற வாயுவை சினந்தவர், அதாவது வாயு மீது கோபப்பட்ட ஆழ்வாரானதால் சடகோபர் என அழைக்கப்படுகிறார். நம்மாழ்வார் நம் சடகோபர் என்று இறைவனே அழைத்தார். அதாவது இறைவனால் நம் சடகோபா என அழைக்கப்பட்ட சிறப்பு பெற்றதால் நம்மாழ்வார் என போற்றப்படுகிறார். பராங்குசர் பிற சமயம் என்ற யானைக்கு அங்குசம் போன்றவர். ஏனெனில் இவர் வைணவ சமயத்தை தவிர வேறு எந்த சமயமும் சிறந்ததில்லை என அதற்கான விளக்கத்தை தெளிவாக விளக்கிய ஆழ்வார் நம்மாழ்வார் ஆவார். மாறன் என்பது உலக நடைக்கு மாறானவர், அதாவது உலக நடைக்கு மாறாக எந்த ஒன்றையும் செய்யாது தன் வழியே சிறந்த வழி என தன் வழியில் நடந்தவர் நம்மாழ்வார் ஆவார். ஆழ்வார்களில் தலை சிறந்த ஆழ்வார் நம்மாழ்வார் ஆவார். இவருடைய பாடல்கள் 4 நூல்களாகும். இவர் பாடிய பாடல்களின் வகைகள் திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி. இவர் அதாவது ஒவ்வொன்று வேதங்களான ரிக், யசூர், சாமம், அதர்வணம் இந்த 4 வேதங்களுக்கு சமமான பாடல்களை பாடியவர் நம்மாழ்வார் ஆவார். இதில் திருவிருத்தம் என்பது ரிக்வேதம் எனவும், திருவாசிரியம் என்பது யசூர்வேதம் எனவும், திருவாய்மொழி என்பது சாமவேதம் எனவும், பெரிய திருவந்தாதி அதர்வண வேதம் எனவும் போற்றப்படுகிறது. இவர் பாடிய பாடல்கள் திராவிட வேதம் என அழைக்கப்படுகிறது. இது திருவாய்மொழி ஆகும். திராவிட வேதம் என்பது நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழி. நம்மாழ்வார் உடல், அதாவது அவயவி, மற்ற 11 ஆழ்வார்களும் உறுப்பு போன்றவர்கள். ஆழ்வார்கள் மொத்தம் 12 பேர்களில் நம்மாழ்வார் உடலை போன்றும் மற்ற ஆழ்வார்கள் அனைவரும் உறுப்புகளை போன்றவர்கள் என குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறாக சிறப்பு வாய்ந்த ஆழ்வாராக நம்மாழ்வார் அறியப்படுகிறார். இவர் சைவ சமயத்தில் எவ்வாறு மாணிக்க வாசகர் சிறந்து விளங்கினாரோ அதுபோல வைணவ சமயத்தில் சிறந்து விளங்கிய ஆழ்வார் நம்மாழ்வார் ஆவார். இவர் 6 அங்க பெருமாள் நம்மாழ்வார், அதாவது பெருமாளுக்கு 6 அங்கங்களை போன்று விளங்கியவர் நம்மாழ்வார் ஆவார். நம்மாழ்வாரை தெய்வமாக போற்றியவர் மதுரகவி ஆழ்வார். ஏனெனில் மதுரகவி ஆழ்வார் இறைவனை குறித்து பாடாது நம்மாழ்வாரை குறித்தே பாடினார். அவ்வாறாக சிறப்பு பெற்றவர் நம்மாழ்வார் ஆவார். அனைத்து ஆழ்வார்களுக்கும் தலைமையானவர், தலையாயவர் நம்மாழ்வார் ஆவார். இவர் மாறனகப்பொருள், மாறனகராரம் என்ற இரண்டும் இவர் பெயரால் தோன்றிய இலக்கண நூல்களாகும். ஏனெனில் சிறந்து விளங்கிய ஆழ்வாராக போற்றப்படும் நம்மாழ்வார் பெயரில் இயற்றப்பட்ட நூல்கள் இவை இரண்டும் ஆகும். இவர் பாடிய திருவாய்மொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் 3வது ஆயிரமாக உள்ளது. பக்தி உணர்வின் இருப்பிடமாக இந்நூல் உள்ளது. இந்நூலை செந்தமிழ் வேதம் என்றும் புகழ்வர். நம்மாழ்வார் தன்னை நாயகியாக கற்பனை செய்து கொண்டு நாரை முதலான பறவைகளை தூது அனுப்புமாறு பாடும் பாடல்கள் நயமிக்கவையாக உள்ளன. ஏனெனில் இறைவனிடம் சேர வேண்டும் என்பதற்காக தன்னை ஒரு பெண் போல பாவித்து கொண்டு பறவைகளை தூதிற்கு அனுப்பியவர் நம்மாழ்வார். இனி அடுத்த காணொளியில் அடுத்த செய்திகளை விரிவாக.